அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள துவரம்பருப்பு டப்பால இப்போ நான் சொல்கிற மாதிரி செஞ்சாலே போதும். உங்களுக்கு கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அது முழுமையாக அடையும். நல்ல ஒரு பணவசியத்தையும் இந்த பரிகாரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். இந்த நாளில் கடன் தீர்றதுக்கான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நாம் செய்யும் போது அந்த முருகப்பெருமானோட பரிபூரணமான அருளால் நமக்கு இருக்கக்கூடிய கடன் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அந்த வகையில் இந்த செவ்வாய்க்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில் இன்னைக்கு நமக்கு மூல நட்சத்திரம் இருக்கு. இது ஆஞ்சநேயருக்கு உகந்த நட்சத்திரம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இந்த நாளுமே ஆஞ்சநேயரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில் செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய மூல நட்சத்திரம் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். மேலும் இந்த நாளுக்கு சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ரெண்டு அற்புதமான சேர்க்கைகள் இன்னைக்கு நமக்கு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நயன் நயன் நயன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்குது. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ஒன்பதாவது மாதம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம். இதோட கூட்டுத்தொகை ஒன்பது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனுக்குரிய நம்பரும் ஒன்பது. இந்த ஒன்பதுங்கிற நம்பர் ஒரு முழுமையை, கம்ப்ளீஷனை குறிக்கும். அந்த வகையில் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு கை மேலே பலனை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த ட்ரிபிள் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை கூடுதல் சிறப்பு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இது நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நம்பர். அது மட்டும் இல்லாமல் அளவில்லாத பணத்தையும் இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இன்னைக்கு ஆவணி மாதம் பதினேழாம் தேதி. இதோட கூட்டுத்தொகை எட்டு. இந்த மாதம் ஒன்பதாவது மாதம். இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷம். இதோட கூட்டுத்தொகை ஏழு. அந்த வகையில் எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு.
இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் நாம் செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவில் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாளில் நீங்கள் அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்து மட்டும்தான் செய்யணும். மற்றபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள செவ்வாய் ஹோரை நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் செய்யும்போது கை மேலே பலன் நமக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, துவரம்பருப்பு மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். நம்ம வீட்டில் நாம் சாதாரணமாக இப்போ சமையலுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய துவரம்பருப்பு டப்பாவில் தான் இந்த பரிகாரத்தை நாம் செய்ய போகிறோம். இந்த துவரம்பருப்பை தவிர வேற எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. இந்த துவரம்பருப்பு அங்காரகனுக்கு உகந்தது. செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஹோரை நேரத்தில் துவரம்பருப்பை பயன்படுத்தி நாம் செய்யக்கூடிய பரிகாரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை எல்லாருக்குமே கொடுக்கும். சரி, இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும்போது உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட, முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. முக்கியமான விஷயம், மனசு உருகி பிரார்த்தனை செய்யணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா அந்த துவரம்பருப்பு டப்பாவுக்கு வெளிப்பக்கத்தில் இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இங்கே நாம் எந்த ஒரு பேப்பரும் பயன்படுத்த போகிறது கிடையாது, எந்த ஒரு பேனாவையும் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. துவரம்பருப்பு டப்பா தான் உங்களுக்கு பேப்பர். அதே மாதிரி உங்கள் வலது கை ஆள்காட்டி விரல் தான் உங்களுக்கு பேனா. வலது கை ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய சிம்பலை அந்த துவரம்பருப்பு டப்பாவோட ஆறால, அதாவது அந்த துவரம்பருப்பு டப்பாவை விட்டு ஒரு சென்டிமீட்டர் தள்ளி நீங்கள் வரைஞ்சுக்கோங்க. எல்லா பொருட்களுக்குமே ஆறா இருக்குது. இந்த ஆறாவை தாண்டி தான் எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, நம்மளை தேடி நமக்குள்ளே வரும். அந்த வகையில் துவரம்பருப்பு டப்பாவில் இந்த சிஜில் சிம்பலை வரையும் போது இது துவரம்பருப்போட ஆறால் ரெஜிஸ்டர் ஆகும். இந்த துவரம்பருப்பை நாம் சமையலுக்கு பயன்படுத்தும் போது இது நமக்குள்ள அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். தெளிவான சிந்தனையையும் கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழியையும் நமக்கு காமிச்சு கொடுக்கும். அந்த வகையில் இப்போ நான் சொன்ன மாதிரி துவரம்பருப்பு டப்பாவோட வெளி பக்கத்தில் அந்த டப்பாக்கு மேலே உங்கள் கை விரல் படாமல் வலது கை ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி இந்த சிம்பலை வரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரியான மெத்தட் ரெய்க்கியில் நாம் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இதை பற்றி ரெண்டு மூணு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு கை மேலே பலனை கொடுத்த பரிகாரம்னே சொல்லலாம். சரி, இதுக்கப்புறமா அந்த துவரம்பருப்பு டப்பாவை உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவு தான் இந்த பரிகாரம். இதுக்கப்புறமா இந்த துவரம்பருப்பு டப்பாவை எப்பயும் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய துவரம்பருப்பை நீங்கள் எப்பயும் போல் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் சொன்ன பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட நான் சொன்ன முறைப்படி சரியாக நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.